Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம இப்போ இந்த பிடிஎஸ் வச்சு கதைக்களம் எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். நிவின் வந்து இருக்கிறாருங்க, காரில் இருக்கிறாரு. பட் நிவின் காரில் வந்து குமரனும் இருக்கிறாரு. ஆக்சுவலாக ப்ரொமோவில் காமிக்கும் போது நம்ம வந்து காரில் வந்து நிவின் மட்டும் தான் வீட்டுக்கு வருவார் இல்லையா, யமுனா வீட்டுக்கு. ஸோ யமுனா வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. அப்போ வந்து இந்த காஸ்டியூம்ஸ் தான் போட்டிருப்பாரு விஜய் கிட்ட பார்த்துட்டு வர மாதிரி. பட் இதே காஸ்டியூம்ஸை வந்து நம்மளுடைய குமரனும் வந்து நிவின் கூட வந்து காரில் போகிறாருங்க. ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷனும் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா பக்கத்தில் வந்து குமரன் உட்காந்துருக்கிறாரு. ஸோ அந்த கேரக்டர் வந்து ப்ரொமோவில் வரல, பட் இதுக்கப்புறம் அப்கமிங்கில் வரும்னு நினைக்கிறேன். குமரனை வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி சீன்சஸ் இருக்குது. ஏன்னா அவருடைய பிளானிங் வந்து விஜய் இம்ப்ளிமெண்ட் சொல்வார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சீன்ஸ்க்கு எதனா போதான்னு பார்த்துருவோம். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யமுனா அவங்க இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து பிரச்சனை பண்ணிவிட்டு விஜய்க்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்ணி இந்த மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் ஆஸ் ஆஃப் நோ வந்து மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்னு சொல்லிட்டு ஒரு டேக் இப்போ நீங்கள் பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க பக்காவாக ரெடி ஆகிட்டாங்க. ரெடி ஆகிட்டு பின்னாடி வந்து சூட் கேஸ் ஒன்று வச்சிருக்காங்க. மேபி அவங்க கோவப்பட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்ப போகிறாங்களா அப்படின்ற ஒரு ட்ராக் மாதிரி ஒன்று தெரியுதுங்க. Because பொட்டி வந்து பின்னாடி தெரியுது அந்த ஷூட்டில். ஸோ விஜய் வந்து போலீஸ் கிட்ட சப்போஸ் மாட்டியிருந்தாருன்னா அவங்கள வெளியே எடுக்கிறதுக்கு இந்த சகல பாய்ஸ் எல்லாமே கோஆர்டினேட் பண்ணுவாங்க. ஸோ சப்போஸ் மாட்டலை அப்படின்னும் போது நீங்கள் விஜயை பார்க்க போகல, அப்போ வீடு பார்க்க தான் போனீங்கன்ற கோவத்தில் வந்து நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன்றதுனா கிளம்புறாங்களா அப்படின்ற அந்த மாதிரி தான் இருக்குது அவங்களுடைய ஃபேஸ் ரியாக்ஷன். பார்ப்போம் அப்கமிங்கில் வேறு மாதிரி எந்த மாதிரி இருக்குன்னு. பட் நாளைக்கு ஸ்பெஷல் டேன்றனால எவ்வளோ சீன்ஸ் அதில் மெர்ஜ் பண்ணுவாங்க தெரியல. அப்கமிங் சீரியல்லே அந்த மாதிரி ஷார்ட்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இவர் குமரனும் வந்து அந்த மாதிரி பேக்ரவுண்ட் அந்த சேம் பிளேஸில் வந்து ஒரு கேட்டை தூக்கி அதில் வந்து அந்த ஸ்டில்ஸ் கொடுத்துருக்காரு. அதை தான் உங்களுக்கு பண்ணுறேன். இது எல்லாமே ஷூட்டிங் களத்தில் தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து களத்தில் இருக்கிற நமக்கு பிடிஎஸ் கிடைச்சது பார்த்தீங்கன்னா தாத்தா விஜய் காவேரி இல்லைங்க. ஸோ நிவின், குமரன், யமுனா இவங்கள சுற்றி தான் வந்து ஷூட்டிங் அப்டேட்டே வந்து வந்துகிட்டு இருக்குது. வேறு யார் கேரக்டருமே ஆஸ் ஆஃப் நோ இன்னும் வெளியே வரல. கதைக்களம் எந்த மாதிரி இருக்குன்றதை ஒரு கெஸ்ஸிங் தான் பண்ண முடியுது. பட் இப்படி தான் இருக்குன்றதை சடனாக சொல்ல முடியலைங்க. பார்ப்போம் அப்கமிங்கில் வேறு இன்றைக்கி மிட் நைட்டில் வேறு எதனா ஷூட்ஸ் பிடிஎஸ் எதனா கிடைச்சுன்னா உடனே உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? பட் இப்போ எடுக்கிற சீன் தான் இந்த ஸ்பெஷல் டேக்காக இப்போ எடுக்கிற ஷூட் மட்டும் தான் வருதா அப்படின்றதும் இருக்குங்க ஒரு பக்கம். ஏன்னா அதுதான் வந்து போட்டுட்ருக்காங்க எஃபோர்ட் டீமு. இதுக்கு முன்னாடி எடுத்த சீன்ஸ் எதுவுமே வந்து சண்டேல வந்து வருமா கரெக்டாக தெரியல. பட் இப்போ தான் வந்து டே அண்ட் நைட் ஷூட் வந்து எஃபோர்ட் பயங்கரமாக போட்டுட்ருக்காங்க, எஸ்பெஷலி அந்த ஸ்பெஷல் டேக்காக. ஓகேங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த மாதிரி மாற்றங்கள் இருக்குன்றதை. ஓகேங்களா? நம்ம Metro Story subscribe பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.